அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு பிரகதி. நான் காமராசர் பற்றி பேச வந்துள்ளேன். கர்ம வீரர் காமராசர். நான் இங்கு பேச வந்திருப்பது ஒரு சரித்திரத்தை பற்றி. ஆம், கிராமங்கள் தோறும் பள்ளிக்கூடம் திறந்து வைத்த ஒரு சரித்திர நாயகனை பற்றி, ஏழைகளின் பங்காளன் கர்ம வீரர் காமராசர் பற்றியே. தோன்றின் புகழோடு தோன்றுக என்ற குறளிற்கு பொருந்திய காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார்.
ஏன் அவன் நாற்பது கம்மி.
இவர் முதலமைச்சராக பதவியேற்றதும் இவர் போட்ட முதல் கையெழுத்து மூடப்பட்டிருந்த ஆறாயிரம் பள்ளிகளை மீண்டும் திறக்கத்தான். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா பால் அம்மா பால்
குழந்தைகளின் வயிற்றில் பசி இருந்தால் காதில் எப்படி பாடம் ஏறும் என்பதை உணர்ந்த அந்த தாய் உள்ளம் கொண்ட தலைவர் கொண்டு வந்த திட்டம்தான் மதிய உணவு திட்டம்.
அம்மா பால்.
மேலும் பன்னெண்டாயிரம் புதிய பள்ளிகளில் இலவச கல்வி, கட்டாய கல்வி என பல திட்டங்களை உருவாக்கி கல்வியில் புரட்சி செய்தவர். இன்று காமராசர் நம்மிடையே இல்லை. ஆனால் இந்த மாமனிதரின் புகழ் இந்த பூமியுள்ளவரை நிலைத்திருக்கும். நன்றி.